ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ்க்கான சமச்சீர் புக்கில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் தான். ஸோ அதுவும் வந்து இயல் 1 பார்த்துக்கிட்டு வரோம் 6th ஸ்டாண்டர்டில். ஸோ இதில் வந்து கடைசி பயிற்சி இந்த பயிற்சி தான். இந்த பயிற்சியோட வந்து இந்த லெசன் இயல் 1 வந்து கம்ப்ளீட் ஆயிடும். அதாவது எண்கள் அப்படிங்கிற டாபிக் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ நேற்று வந்து பயிற்சி 1.5 வந்து கொடுத்துருந்தோம், ஓகேவா? ஸோ அதில் இருக்கக்கூடிய கணக்குகள், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டாபிக்ஸ்லாம் பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள் அப்படின்னு சொல்லி ஃபைனலாக நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி வந்து இந்த கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை சால்வ் பண்ணிட்டோம்னா இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்த லெசன் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, என்னுடைய பூட்டப்பட்ட பெட்டியை திறக்க பயன்படும் கடவுச்சொல், அதாவது பாஸ்வேர்டு அப்படிங்கிறது வந்து 5 இலக்க ஒற்றை எண். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது 5 இலக்கத்துல இருக்கக்கூடிய ஒற்றை எண்ணா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒற்றை எண்ணா கடைசியில வரக்கூடிய டிஜிட் வந்து ஒற்றை எண்ணா இருக்கணும், ஆட் நம்பரா இருக்கணும். அப்படின்னா இதுல வந்து 7 5 4 3 8 அப்படின்னு சொல்லி இந்த 5 எண்களை மட்டும்தான் பயன்படுத்தணும். ஸோ பயன்படுத்தி மிகப்பெரிய 5 இலக்க ஒற்றை எண்ணை கண்டுபிடிக்கணும். மிகப்பெரியனா நம்ம என்ன பண்ணணும், என்னது இறங்கு வரிசையில எழுதணும். அதாவது பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பருக்கு எழுதணும். ஏன்னா இது மிகப்பெரிய எண் கேட்டதுனால. ஸோ ஃபர்ஸ்ட் 8, அடுத்து 7, அடுத்து 5 4 3, கடைசியில வந்து ஒற்றை படை எண் இருக்கா, ஒற்றை எண் இருக்கா, இருக்கு. அப்ப இது வந்து இதுதான் ஆன்சர் 87543 என்பதுதான் அதோட பாஸ்வேர்டு. அடுத்து 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 4 மாநிலங்களோட மக்கள் தொகை கீழே கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஏறு மற்றும் இறங்கு வரிசையில வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ ஏறு வரிசை அப்படின்னா என்ன? ஏறு வரிசைனா சிறுசுல இருந்து பெருசுல எழுதணும், இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பர்ல எழுதணும். இதுல எப்படி இதுல பாருங்க, எல்லாமே டிஜிட் வந்து சேம் டிஜிட்டா தான் இருக்கு. ஸோ அப்ப நம்ம ஈஸியா வந்து கண்டுபிடிச்சலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் பெரிய நம்பர் கண்டுபிடிக்கலாம். 7 2 7 2, இது 7 2, இங்க வந்து பாத்தீங்கன்னா 9 இருக்கு. அப்ப இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் நம்பர், பெரிய நம்பர். அடுத்த பெரிய நம்பர் வந்து ரெண்டுமே 7 2ல இருக்கு. அடுத்து மூணாவது டிஜிட் பாக்குறோம், இதுல 1 இருக்கு, இது 6 இருக்கு. அப்ப அடுத்த பெரிய நம்பர் வந்து இதுதான். அப்ப இது மூணாவது பெரிய நம்பர், இது நாலாவது பெரிய நம்பர், ஓகேவா? ஸோ அப்ப இந்த ஆர்டர்ல தான் வரும். ஃபர்ஸ்ட் வந்து மேற்கு வங்காளம், அடுத்து மத்திய பிரதேசம், அதுக்கப்புறமா தமிழ்நாடு, அடுத்து ராஜஸ்தான், இப்படி வரும். இது இறங்கு வரிசை. இறங்கு வரிசை அப்படின்னா ஆக்சுவலா நம்ம எழுதுனது இறங்கு வரிசை தான். ஏறு வரிசையில எழுதணும்னா அப்படி ரிவர்ஸ்ல எழுதணும். ராஜஸ்தான், அதுக்கப்புறமா தமிழ்நாடு, அதுக்கப்புறமா மத்திய பிரதேசம், அடுத்து மேற்கு வங்காளம். அவ்வளவுதான். இதுதான் ஈஸியா எழுதிடலாம். அடுத்து பின்வரும் அட்டவணையை உற்று நோக்கி கீழே உள்ள வினாக்களுக்கு விடையளிக்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஒவ்வொரு ஆண்டும் புலிகளோட எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். 2011 இருந்த புலிகளோட எண்ணிக்கை, 2011 இருந்த புலிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? 1706. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் இதுக்கு ஆன்சர் வந்து 1706. அடுத்தது பார்ப்போம். 1990ஐ விட 2008 எத்தனை புலிகள் வந்து குறைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 1990ல இருந்து 2008க்கு எத்தனை புலிகள் வந்து குறைஞ்சிருக்குன்னா என்ன அர்த்தம்? 3500ல இருந்து 1400 கழிச்சோம் அப்படின்னா 2100. ஸோ அப்போ அதுக்கு ஆன்சர் வந்து 2100.
அடுத்து பாருங்க, 2011 மற்றும் 14க்கும் இடையே உள்ள புலிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதா குறைந்துள்ளதான்னு கேட்டிருக்காங்க. ஸோ 11 and 14ல வந்து என்ன ஆயிருக்கு? அதிகரிச்சிருக்கு. 1706ல இருந்து 2226 வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 520. ஓகேவா? ஸோ ஆன்சர் இதுக்கு 520 புலிகளோட எண்ணிக்கை வந்து கூடியிருக்கு, அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதா ஆன்சர். அடுத்து பாருங்க, முல்லை கொடி ஒவ்வொரு பையிலும் 9 ஆப்பிள்கள் கொண்ட 25 பைகள் வச்சிருக்கா. ஒரு பையில 9 ஆப்பிள்னு சொல்லி மொத்தம் 25 பை வச்சிருக்காங்க. அவளுடைய 6 நண்பர்களுக்கு அவற்றை சமமாக பங்கிட்டு கொடுக்கிறா. அப்ப டோட்டலா எவ்வளவு ஆப்பிள் இருக்கு அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணிட்டு அதை 6ஆல டிவைட் பண்ணணும். ஸோ டோட்டல் வேணும்னா என்ன பண்ணணும்? இந்த ஒவ்வொரு பையிலையும் 9 ஆப்பிள் இருக்குன்னா அப்ப 25 பையில ஸோ 25 into 9. So 25 9 multiply பண்ணா 225 வரும். இந்த 225 ஆப்பிள் மொத்த ஆப்பிளையும் என்ன பண்ற? 6 பேருக்கு சமமா பங்கிடுற. அப்ப டிவைடட் பை 6. இப்ப என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒவ்வொரு நண்பரும் எத்தனை ஆப்பிள்களை பெற்றிருப்பாங்க, ஆப்பிள் மீதம் இருக்க வாய்ப்புண்டா அப்படின்னா எவ்வளோ ஆப்பிள் மீதம் இருக்கும்? ஸோ இதை அடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 6 6 3 6 18. ஓகேவா? ஸோ மிச்சம் 4 45, 45னா 7 6 42 வரும். 42 போக மிச்சம் 3. ஸோ அப்போ ரிமைனிங் ஆப்பிள் எத்தனை இருக்கும்? 3 இருக்கும். அவ எத்தனை ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை ஆப்பிள் கொடுத்துருப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா 37 ஆப்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் இதுக்கு 37 அண்ட் ரிமைனிங் வந்து 3 இருக்கும். அடுத்த கொஸ்டின், ஒரு கோழி பண்ணையிலிருந்து 15,472 முட்டைகளை ஒரு அடுக்கு அட்டையில் 30 முட்டைகள் வீதம் அடுக்கினால் மொத்தம் எத்தனை அடுக்கு அட்டைகள் தேவைப்படும்? ரொம்ப ஈஸி தான். டோட்டல் வந்து 15,472 முட்டை. இது என்ன பண்றாங்க? 30 அட்டையா வந்து அடுக்குறாங்க. ஒவ்வொரு அடுக்குலையும் 30 முட்டை இருக்கிற மாதிரி அடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளோ அடுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன டைரக்டா என்ன பண்ணிடலாம்? 30ஆல டிவைட் பண்ணிடலாம். டிவைட் பண்ணோம்னா இது வந்து 30ஆல ஃபுல்லாக டிவைட் ஆகாது, கண்டிப்பாக ரிமைனிங் இருக்கும். ஸோ அது என்னன்னு கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதை அடிப்போம். 5 இதை அடித்தோம் அப்படின்னா 515 அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஸோ ரிமைனிங் எவ்வளோ கிடைக்கும்னா 22 அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இந்த 515 அப்படிங்கிறது அதுக்கு தேவையான அந்த அடுக்கு அட்டைகள் ட்ரே வந்து தேவைப்படுறது வந்து 515 ட்ரே வந்து தேவைப்படும். ப்ளஸ் இந்த மிச்சம் இருக்கக்கூடிய இந்த 22 முட்டையை வைக்கிறதுக்கும் இன்னொரு ட்ரே தேவைப்படும் இல்லையா? அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 516 ட்ரே வந்து தேவைப்படுது. ஓகே, ரிமைண்டர் இந்த மீதி இருக்கக்கூடிய முட்டை வந்து 22 முட்டை இருக்கும். ஓகே, ஸோ அவ்வளோதான். இல்லை மொத்தம் இவங்க என்ன கேட்டிருக்காங்க? மொத்தம் எத்தனை அடுக்கு அட்டைகள் தான் தேவைப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அடுக்குங்கிறது 516.
இந்த மிச்சம் இருக்கக்கூடிய 22ஐயும் அடுக்கிறதுக்கு ஒரு அட்டை வேணும் இல்லையா, ட்ரே வேணும் இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம 516 அப்படின்னு சொல்றோம். அடுத்ததுல பாருங்க, மேற்சிறந்த சிந்தனை கணக்குகள்னு சொல்லி ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஈஸி தான். இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, விண்மீனோட பெயர் கொடுத்துருக்காங்க, அதோட விட்டம் கொடுத்துருக்காங்க, மைல்கள்ல கொடுத்துருக்காங்க. இப்ப என்ன கேள்வி? அகத்தியம் விண்மீன் விட்டத்தை இந்திய மற்றும் பன்னாட்டு முறையில் எழுதுக. அகத்தியம் அதோட விண்மீன் முட்டையை இந்திய முறைப்படி எழுதணும்னா ஃபர்ஸ்ட் 3 டிஜிட்டை பிரிக்கணும். அதாவது 900ங்கிறது ஒரு இடத்துல வரும், அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ரெண்டா பிரிக்கணும். அப்ப 2,59,41,900 அப்படிங்கிறதான் நம்ம இந்திய முறைப்படி எழுது. இதே இது பன்னாட்டு முறைனா 3 3ஆ பிரிக்கணும், இது 3 இது 3. ஓகேவா? ஸோ அப்போ இது எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 மில்லியன் 25,941,000, அப்புறம் வந்து 900 அதாவது 900, இந்த மாதிரி பிரிக்கணும். ஓகேவா? ஸோ இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னாட்டு முறையில் 3 3ஆ பிரிக்கிறோம், பட் இந்திய முறையில் ஃபர்ஸ்ட்ல கடைசியிலிருந்து 3 அடுத்து 2 2ஆ பிரிக்கணும், அவ்வளோதான். அடுத்து சிரியஸ் விண்மீன் விட்டத்தில் உள்ள 5இன் மதிப்புகளின் கூடுதலை இந்திய முறையில் எழுது. இது கொஞ்சம் வித்தியாசமானது. இங்க என்ன சொல்லியிருக்காங்க, சிரியஸோட விட்டம் இது. இப்ப இதுல என்னன்னா 5இன் மதிப்புகளோட கூடுதலை மட்டும் எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 5 எங்கெங்கெல்லாம் வருதோ அதை மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் 0 பண்ணிருங்க. அப்ப நமக்கு என்ன கிடைக்கும், 5 5, ஏன்னா முன்னாடி 0 இருக்கும், அது தேவையில்லை. 550500. அப்ப என்ன, இதை வந்து இந்திய முறைப்படியில் எழுதணும்னா 5,50,500 அப்படின்னு சொல்லி எழுதணும். அடுத்து 864 மில்லியன், 864 மில்லியன். இதை வந்து மில்லியன் வந்துட்டாலே கண்டிப்பா பன்னாட்டு முறையில தான் எழுதியிருப்பாங்க. அடுத்து மில்லியன் 730, 730 கடைசியில வருது. ஸோ இது மில்லியன் ஆகணும்னா நடுவில் 3 இன்னும் 3 டிஜிட் வரணும். ஓகேவா? ஸோ அப்போ இப்படி தான் இருக்கும். இப்போ இதையே இந்திய முறையில் எழுதணும்னா என்ன பண்ணுவோம், 864000730ல இங்கே ஒரு கம்மா போடுவோமா, அடுத்தது கம்மா, அடுத்தது கம்மா. ஸோ இந்த மாதிரி தான் கம்மா வரும் நம்ம அதில். அடுத்து சுவாதி விண்மீன் திட்டத்தை பன்னாட்டு முறையில் எழுத சொல்லியிருக்காங்க. சுவாதி விண்மீன் திட்டத்தை பன்னாட்டு முறையில் எழுதணும்னா இந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணுவோம், 3 3ஆ. சாரி, ஃபர்ஸ்ட்டு 800, அப்புறம் 888, அது அடுத்து 90. ஸோ இந்த மாதிரி தான் பன்னாட்டு முறையில் பிரிக்கணும். அடுத்து அகத்தியம் மற்றும் சுவாதி விண்மீன் விட்டங்களின் வேறுபாட்டை இந்திய மற்றும் பன்னாட்டு முறை. ஸோ அகத்தியத்தையும் சுவாதி விண்மீன் இது ரெண்டோட டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும். இது ரெண்டையும் கழிச்சோம் அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி நான் கழிச்சிட்டேன். ஸோ இதோட ஆன்சர் வந்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 605300 அப்படின்னு வரும். இப்போ இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டு முறையில எழுத சொல்லிட்டாங்க. ஸோ இதை இந்திய முறையில் எழுதணும்னா இங்கே கமா வரும் இந்த இடத்துல, அடுத்து இந்த இடத்துல கமா வரும். அதே இது இந்த முறையில் எழுதுனோம்னா இங்கே ஒரு கமா, 053க்கு ஒரு கமா, அப்புறம் 6, இந்த மாதிரி எழுத வேண்டியதான்.
அடுத்து அன்பு அறிவுச்செல்வியிடம் ஓர் 5 இலக்க ஒற்றைப்படை எண்ணை நினைவில் கொள்ளுமாறு கூறுகிறார். 5 இலக்கம் இருக்கும், ஆனா கடைசியில் என்னது அது ஒற்றைப்படை எண்ணா, கடைசி டிஜிட் கண்டிப்பா ஒற்றைப்படை எண்ணா தான் வரணும். இங்க என்ன சொல்றாங்கன்னா இதுல 100 ஆயிரமாவது இட மதிப்பில் உள்ள இலக்கம் 5 விட குறைவு. ஃபர்ஸ்ட் 1, 10, 100, 1000. இந்த இடத்துல வந்து 4, 3, 2, 1, 0 இந்த நம்பர்ஸ் தான் வரணும். 100வது இடம் 1, 10, 100. 100வது இடத்துல வந்து 6ஐ விட குறைவுனா 5ல இருந்து 0 வரைக்கும். ஓகேவா? அடுத்து 10வது இடத்துல கண்டிப்பா என்ன இலக்கம் இருக்கணும்? 8ங்கிறது இருக்கணும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு நம்பரை சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா நிறைய நம்பர்ஸ் எழுதலாம். இங்க வந்து 1, 3, 5, 7, 9 இந்த மாதிரி நம்பர்ஸ் தான் வரும். ஏன்னா இது ஒற்றைப்படை எண்ணால. அப்ப இந்த காம்பினேஷன் வச்சு ஏகப்பட்ட நம்பர் வந்து சொல்லலாம். ஸோ அது எந்த ஒரு நம்பராகவும் இருக்கலாம். அடுத்து ஒரு அரங்கில் இசை நிகழ்ச்சி ஒன்று நடைபெற உள்ளது. மொத்தமுள்ள 7689 நாற்காலிகளை வரிசைக்கு 90 நாற்காலிகள் வீதம் போடப்படுகிறது எனில் எத்தனை வரிசையில் இருக்கும், எத்தனை நாற்காலிகள் மீதம் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ஈஸி தான். ஏற்கனவே மொத்த நாற்காலி வந்து 7689. இதுல எத்தனை வரிசைக்கு போடுறாங்க நாற்காலியை? ஒரு வரிசைக்கு 90 நாற்காலினா அப்ப எத்தனை வரிசை? அப்ப 90ஆல டிவைட் பண்ணணும். 90ஆல டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்னா 85ங்கிறது கோஷன்ட்ல வரும், ரிமைனிங் வந்து 39 வரும். ஓகேவா? ஸோ 39 ஏன்னா 7650 7650 தான் 90ஆல டைரக்ட், அதாவது மீதமின்றி வகுப்படும். ஸோ அப்போ மிச்சம் இருக்குது 39. 39ங்கிறது மீதம் இருக்கக்கூடிய நாற்காலி. ஓகேவா? ஸோ எத்தனை ரோ தேவைப்படுது அப்படின்னா 85 ரோ வந்து தேவைப்படுகிறது. அடுத்து 7 இலக்க எண் இங்கே நம்பர் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை லட்சம் மற்றும் 10 லட்சத்துக்கு முழுமையாக்க அந்த மதிப்புகளுக்கு சமமாக இருக்குமா? இப்போ ஃபர்ஸ்ட் லட்சத்துக்கு முழுமையாக்கலாம். ஓகேவா? ஸோ லட்சத்துக்கு ஒன் செகண்ட், லட்சத்துக்கு முழுமையாக்கணும் அப்படின்னா ஸோ லட்சத்துக்கு முழுமையாக்குறோம். 1, 10, 100, 1000, 10,000, லட்சம். 9,75,842 வருது. ஸோ 9க்கு அப்புறம் 5 விட பெரிய நம்பர் இருக்கிறதுனால 9ங்கிறத நம்ம 10 லட்சமா மாத்திடலாம். அப்போ டோட்டலாக வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? 30 லட்சம்ங்கிறது கிடைக்கும். இது லட்சத்துக்கு முழுமைப்படுத்தும் போது. அடுத்து 10 லட்சத்துக்கு முழுமைப்படுத்துறோம். 10 லட்சம்னா இந்த ரெண்டை முழுமைப்படுத்தணும். அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா 5 விட பெரிய நம்பர் 9 தான் இருக்கு. அப்ப 29ங்கிறத நம்ம 30ன்னு மாத்துறோம். அகெயின் அதுக்கும் என்ன ஆகுது? அதுக்கும் சேம் ஆன்சர் தான் வருது. அப்ப ரெண்டுக்கும் முழுமைப்படுத்தும் போது நமக்கு ஒரே ஆன்சர் தான் கிடைக்கும். சமமாக இருக்குமான்னு கேட்டிருக்காங்க. எஸ், சமமாக தான் இருக்கும்.
அடுத்தது வந்து செய்தித்தாள் மற்றும் இதழ்களிலிருந்து 5 அல்லது 6 அல்லது 7 இலக்க எண்ணை கண்டுபிடித்து 10,000க்கு முழுமைப்படுது. இது வந்து ஒரு பேப்பர்ல இருந்து அந்த நம்பரை எடுத்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் இதெல்லாம் தேவையில்லை. இதோட பார்த்தீங்கன்னா பயிற்சி கணக்குகள் வந்து அவ்வளோதான் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நினைவில் கொள்கைன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் ஐட்டம் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது என்னன்னு பார்த்தலாம். அதாவது இந்த இயல்ல பார்த்த எல்லாத்தையுமே சம்மரி மாதிரி கொடுத்துருக்காங்க. பெரிய எண்களை படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் காற்புள்ளிகள், அதாவது கமா வந்து நம்ம பயன்படுத்துறோம். இது வந்து இந்திய பன்னாட்டு முறையில வந்து இந்த காற்புள்ளிகள், அந்த கமாவோட பயன்பாடுங்கிறது வேறுபடும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ரெண்டு எண்களை ஒப்பிடும்போது அதிக இலக்கங்களை கொண்ட எண் தான் பெரிய எண். நமக்கு தெரியும் அதிகமான டிஜிட் எந்த எண்ணுக்கு இருக்கோ அதுதான் பெரிய எண்ணா இருக்கும். அடுத்து இரண்டு எண்களை ஒப்பிடும்போது சம எண்ணிக்கையில் இலக்கங்களை பெற்றிருந்தால் இடப்புறம் பெரிய இலக்கத்தை கொண்ட எண் பெரிய எண். ஓகேவா? ஸோ ரெண்டுமே சேம் டிஜிட்டா இருக்கு. அப்ப இடதுபுறத்துல எந்த நம்பர் வந்து பெருசா இருக்கோ அதுதான் பெரிய எண் அப்படிங்கிறத சொல்றாங்க. எண் கணித கணக்கீட்டுகளை சரியாக செய்ய பாட்மாஸ்ன்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். பட் நமக்கு புக்கில் வந்து பிட்மாஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஐங்கிறது என்டெசஸ் குறிக்குது. அன்றாட வாழ்வில் பல்வேறு சூழ்நிலைகளில் பெரிய எண்கள் தேவைப்படுகின்றன. சரியான மதிப்புகள் தேவைப்படாத சூழலில் எண்களின் மதிப்பீடும் முழுமைப்படுத்துதலும் தேவைப்படும். அப்ராக்சிமேட் வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். கொடுக்கப்பட்ட எண்ணின் மதிப்பினை தோராயமாக குறிப்பதை உத்தேசம், சாரி இதுதான் வந்து உத்தேச மதிப்பு, அதாவது அப்ராக்சிமேட் வேல்யூ. முழுமைப்படுத்துதல் என்பது ரவுண்ட் ஆஃப் பண்ணி சொல்றோம் இல்லையா, அது. எண்ணை முழுமையாக்குவதால் அதன் மதிப்பினை எளிதாகவும் தேவைக்கேற்பவும் கணக்கிட முடியும். இயல் எண்கள்னா என்னன்னு சொல்றோம். பூஜ்ஜியத்தை சேர்க்கும் போது அது முழு எண்களாக கிடைக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, இயல் எண்ணுக்கும் முழு எண்ணுக்கும் உள்ள ஒரே டிஃபரன்ஸ் அந்த ஜீரோங்கிறதான். ஜீரோங்கிறது தான் வந்து முழு எண்களோட மிகச்சிறிய எண். இயல் எண்களோட மிகச்சிறிய எண் வந்து 1. 1 மற்றும் 0 முறையே, சாரி 0 மற்றும் 1ங்கிறது முறையே முழு எண்களின் கூட்டல் சமணி பெருக்கல் சமணி. கூட்டல் சமணினா 0, பெருக்கல் சமணினா 1. முழு எண்களை எந்த வரிசையில் கூட்டவும் அல்லது பெருக்கவும் முடியும். எனவே இது பரிமாற்று பண்புடையது. ஏற்கனவே இந்த பண்புகள்லாம் பார்த்தோம். பரிமாற்று பண்பு இருக்கு, சேர்ப்பு பண்பு இருக்கு, இது ரெண்டுமே இருக்கு. முழு எண்களோட பெருக்கலுக்கும் இருக்கு. கூட்டலின் மீதான பெருக்கலின் பங்கீட்டு பண்பை முழு எண்கள் தான் நிறைவு செய்யும். முழு எண்களை பூஜ்ஜியத்தால் வகுப்பது என்பது வரையறுக்கப்படவில்லை. இது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு நம்பர் முழு எண்களையும் ஜீரோவால நம்மளால டிவைட் பண்ண முடியாது. ஸோ இதோட பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த சாப்டர், அதாவது இயல் 1 அப்படிங்கிறது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு, எண்கள் அப்படிங்கிறது. ஸோ இதுதான் நீங்கள் பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் வீடியோனா தயவு செஞ்சு இதுக்கு முன்னாடி ஒரு 5-6 வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு எல்லாமே தனி பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். நாளைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கணிதம், ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ இயற்கணிதத்தோட பேசிக் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.